வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம், ராஜராஜன் தர்பார். நாட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள், பத்திரிகை செய்திகள், அரசியல் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை மக்கள் மன்றத்தில் பகிர்ந்து கொள்ளும் இந்த நிகழ்ச்சி. இன்றைக்கு அரசியல் விஷயமாக ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். தவெக, தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லக்கூடிய புதிய கட்சியை துவங்கியுள்ள நடிகர் விஜய் அவர்கள் அவருடைய நடவடிக்கைகளை பற்றி ஒரு ஓரிரு நிமிடங்கள் மக்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆக போகிறதுன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தா எந்த விதமான மக்கள் பிரச்சனைக்கும் உள்ள வந்து குரல் கொடுத்தது கிடையாது. அவர் பனையூர் ரெசிடென்ஸ்ல உட்கார்ந்து கொண்டு அப்பப்போ ஒன்று ரெண்டு அறிக்கை விட்டுட்டு இதுதான் அரசியல் என்று காட்டி கொண்டிருந்தார். பரந்தூர் அப்படின்ற விமான நிலையத்துக்கு அங்கே வந்து விமான நிலையத்தை விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறோம் என்று சொல்லி ஒரு தடவை ஒரு கேரவன்ல அப்படி போய் ஷூட்டிங் போகிற மாதிரி அங்கே போயிட்டு மக்களை சந்திக்கிறோம் என்று சொல்லிவிட்டு இவராக வெளியிலேருந்து மைக்கை பிடிச்சி அலைஞ்சு ஒரு சத்தம் போட்டுட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆயிட்டார். அதுவும் வந்து அர்த்தமில்லாத சில கேள்விகளை அப்போது எழுப்பினார். விவசாயத்துக்கு விவசாய நிலத்துக்கு எதிராக வரக்கூடிய இந்த பரந்தூர் விமான நிலையத்தை நான் வந்து வன்மையாக எதிர்ப்போம், விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுப்போம் அப்படிலாம் வந்து பேசினார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் எங்கே பார்த்தாலும் நீர்நிலைகள், செங்கல்பட்டு சுற்றி இருக்க எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா நீர்நிலைகளும் விவசாய நிலைகளும் தான் இருக்கும். ஒரு விமான நிலையம் சென்னைக்கு வேண்டும் என்றால் இப்போ இருக்கிற விமான நிலையம் அது ஏற்றுக்க அந்த கெப்பாசிட்டி இல்லை இப்போ. ஸோ அது வந்து கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்னா ஒரு புது இடம் போயே ஆகணும். அந்த நிர்பந்த நிர்பந்தத்தில் வந்து தமிழக அரசு ஒரு ரெண்டு மூணு இடங்களை பார்த்து அதில் ஒன்று வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல வல்லுநர் குழு வச்சு செலக்ட் பண்ணுற ஒரு இடம் தான் பரந்தூர். அது பெரும்பாலான விவசாயிகள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். சில பேருக்கு சில டிஸ்பியூட்ஸ் இருக்கலாம், அது வந்து கவர்மெண்ட் வந்து அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கு. இது ஒரு பக்கம். ஆனால் இவர் அங்கே போயிட்டு உட்காந்துட்டு விவசாயிகளுக்கு எதிரான இந்த விமான நிலையத்தை நான் எதிர்க்கிறேன், நான் வளர்ச்சிக்கு விரோதி இல்லை, ஆனால் விவசாய நிலத்தை அழிக்க அழிப்பதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டேன் அப்படி இப்படின்னு கூக்குரல் விட்டார். சென்னையை சுற்றி இருக்கிற எல்லா இடமும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் முழுக்க முழுக்க விவசாய நிலங்களும் அங்கங்கே சில நீர்நிலைகள் தான் இருக்குதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். எந்த விதமான நீர்நிலைகளும் இல்லாமல் ஒரு ஏக்கர் கூட விவசாய நிலங்கள் அழிக்கப்படாமல் ஒரு விமான நிலையம் கொண்டு வர முடியும் என்றால் அப்படிப்பட்ட ஒரு இடம் எங்க இருக்குதுன்னு இவர் கண்டுபிடிச்சு சொல்லிட்டா அரசு வந்து சாதாரணமாக அதை ரொம்ப சிம்பிளா அதை முடிச்சுட்டு போகலாம். அதை விட்டுட்டு அரசு வந்து வல்லுநர் குழு வெளுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு இடத்தை வந்து நான் கொடு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து விவசாயிகளோடு சேர்ந்து விவசாயிகளுக்காக போராடுவது போல ஒரு தோற்றம் காட்டி கொண்டு உண்மையில இவர் பண்றது வந்து ஒரு அரசியல் ஆதாயம் தேடும் முயற்சி என்றது தவிர தவிர்த்து வேறு எதுவும் இல்லை என்பது வெரி வெரி கிளியராக தெரிகிறது. அதுல அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கு வந்து நேற்று வந்து ஒரு இன்னொரு ஒரு பெரிய ஒரு கலாட்டா, ஒரு கேலி கூத்து என்று சொல்லலாம் அவர் பேசினது. திருபுவனம் அங்க வந்து போலீஸ் கஸ்டடியில் அஜித்குமாருங்கிறவர் ஒருத்தர் வந்து கொலை கொல்லப்பட்டிருக்கிறார். ஏழு காவல் ஆறு காவலாளிகள் இவர்களெல்லாம் வந்து அதில் அரசு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அரசு எந்த விதமான தயவு தாட்சணியமும் இல்லாமல் உடனடியாக அது சம்பந்தப்பட்ட எல்லாரையும் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. உடனடியாக எந்த விதமான சப்போர்ட்டோ எந்த விதமான இதுவும் இல்லாமல் உடனடியாக அரசு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதை தவிர்த்து முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில் அந்த குடும்பத்துக்கு வந்து சாரி கேட்டிருக்கிறார். மன்னிக்க மன்னிப்பு, அதான் ஒரு தார்மீக பொறுப்பு அடிப்படையில் இவர் வந்து தப்பு செய்தாருங்கிறதுக்காக இல்லை, போலீஸ் துறை இவருடைய அரசின் கீழ் இருப்பதனால் அந்த போலீஸ் துறை செய்த ஒரு தவறுக்கு தான் தார்மீக பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறோன்ற முறையில் அவர் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கிறார் அந்த குடும்பத்தை. இதையெல்லாம் கூட ஒரு கிண்டல் கொடுக்குற மாதிரி அவர் வந்து பேசிட்டு போயிருக்கிறார். அந்த ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் போலீஸை எதிர்த்து அவர் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கணும், ஆனால் அதெல்லாம் பண்ணல. முழுக்க முழுக்க ஸ்டாலினை எதிர்த்து பேசுறது மட்டும்தான் அன்னைக்கு வந்து நேற்று வந்து பேசியிருக்கிறார் விஜய் அவர்கள். இங்கேயும் வந்து மக்கள் பிரச்சனை என்று போர்வையில் அரசியல் ஆதாயம் தேடுவது மாதிரி தான் இருந்தது அவருடைய முழு பேச்சும். அவர் கேட்ட மூணு கேள்வி அவர் கேட்கிற அவர் எழுப்பிய மூன்று விஷயங்கள் பார்த்தோன்னா, ஒன்று வந்து முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டுவிட்டால் போதுமா? எல்லா விதமான லாக்அப் டெத்துக்கும் முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டுவிட்டால் அது போதுமா அப்படின்னு வேற என்ன முதலமைச்சர் செய்ய முடியுங்கிறது இவர் வந்து என்ன எதிர்பார்க்கிறான்னு தெரியல. தவறு செய்தவர்கள் யாராவது இருந்தால் அதுக்கு வந்து காரணம் வந்து முதலமைச்சர் தான் காரணம்ன்றது போல் இவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். முதலமைச்சரே கூட இருந்து ஆளை வச்சு அடிக்க சொன்ன மாதிரியும் கொலை செஞ்ச மாதிரியும் இவர் வந்து ஒரு கேள்விகள் நேற்று எழுப்பியிருக்கிறார். மூன்றாவது வந்து சிபிஐ சிபிஐக்காக ஏன் வந்து சிபிஐ விசாரணைக்கு ஏன் வந்து தமிழக போலீஸு அமிச்சிருக்கு, ஏன் இவங்களே விசாரிக்கக்கூடாது? இது இவங்களுடைய இது போல ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் அவர் கேட்டிருக்கிறார். இது எல்லாமே ஒரு அபத்தமான கேள்விகள் என்பது கண்கூடாக எல்லா மக்களுக்கும் தெரியும். இதுல வந்து சம்பந்தப்பட்ட காவலாளிகள் அவர்கள் மேல் அவர்கள் செய்த தவறு எல்லாற்றுக்கும் வந்து முதலமைச்சர் மேல வந்து பழி போடுறது எந்த விதமான அர்த்தமும் இல்லை. அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறார் என்றால் அது தார்மீக அடிப்படையில் ஒரு மன்னிப்பு, அவ்வளவுதான். மன்னிப்பு கேட்டா போதுமானா வேற என்ன செய்ய முடியும் ஒரு முதலமைச்சர்? அது எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது தவறு செய்த போலீஸ் அதிகாரிகள் மேல ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, அவங்களுக்கு வேண்டிய அந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ அது ஆறுதலாக அவங்களுடைய வேலை அந்த மாதிரி ஒரு ஒரு அமௌண்ட்டு, அவங்களுக்கு வேண்டிய ஒரு அமௌண்ட்டு அதெல்லாம் கொடுத்து ஓரளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஆஃப்டர் ஆக்ஷன் வந்து கவர்மெண்ட் சரியாக எடுத்திருக்கிறது. கஸ்டடியல் டெத்து நடந்தது தவறு தான், அதை வெளிப்படையாக அவர் ஒத்துக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா ஒரு சில போலீஸ்காரர் என்னதான் அரசு வந்து சரியாக செயல்பட்டாலும் சரி, ஒரு சில இடங்களில் ஒரு சில போலீஸார் சில வேறமான ஒரு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது தவறு. ஆனால் அப்படி ஒருவேளை ஈடுபட்டால் அதை உடனே டைரக்டா முதலமைச்சரோட லிங்க் பண்ணி பேசுறதுல எந்த விதமான அர்த்தம் இல்லை. அப்படி தவறு செய்தப்பட்டவர்கள் மேல இந்த முதலமைச்சர் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்காமல் அவங்க மேல வந்து அவங்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் இவர் இருந்தால், சரியான ஆக்ஷன் எடுக்காம இருக்கிறது வேற, அவங்கள காப்பாற்றுவதற்காக இவர் ஏதாவது முயற்சி எடுத்தா அப்படின்னா முழுக்க முழுக்க முதலமைச்சர் மேல நம்ம பழி சொல்லலாம். ஆனா இதுல வந்து அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் நடக்கல. அந்த இதை வந்து அப்படியே கம்பல்சரி கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா முதலமைச்சர் முன்ன முன்னாள் அந்த அந்த ஆட்சியில் அதி அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு கஸ்டடியல் டெத்து அங்கே வந்து சாத்தான்குளம்ல ரெண்டு பேர் வந்து கொல்லப்பட்டார்கள். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய கொடநாடு எஸ்டேட் ஒரு பெரிய கொலை கொள்ளை எல்லாமே நடந்த எஸ்டேட், அங்கே அந்த அங்கே நடந்த அந்த விசாரணை, போலீஸ் விசாரணை, அதுக்கப்புறம் வந்து இந்த கஸ்டடியன், இந்த ரெண்டு இது மெயின். அதே மாதிரி பொள்ளாச்சி சம்பவம் என்று சொல்லலாம், பாலியல் கொடூரம் நடந்த பொள்ளாச்சி சம்பவம். இது மூணுமே பார்த்தோம்னா அதிமுக ஆட்சியில் இது எல்லாத்துமே சரியாக அவங்க வந்து விசாரணிக்கவில்லை. அதுக்கான ஒரு ஸ்டெப்ஸ் கூட அவங்க எடுத்த மாதிரி தெரியல. குறிப்பாக இந்த பொள்ளாச்சி இதுவும் சரி, கொடநாடு வழக்கும் சரி, அதை மூடி மறைப்பதற்கு என்ன செய்யணுமோ செஞ்ச மாதிரி தான் தெரிஞ்சிரு ஒழிய அதில் உண்மையான குற்றவாளிகள் வெளிக்கொண்டு வருவதற்கு அவர்கள் எந்த விதமான அரசே வந்து சரியான முயற்சியை எடுக்கவில்லை என்பதுதான் ஒரு கிளியரா தெரிகிறது. ஆனால் இங்க வந்து நம்ம இந்த இந்த இன்றைக்கு இந்த திமுக ஆட்சியில இந்த நான்கு வருடங்களால் எந்தெந்த இடத்துல வந்து போலீஸ்காரர்கள் தவறு செய்தாலும் சரி, வேற எந்த கொலை சம்பந்தங்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக இந்த பல்கலைக்கழக அண்ணா பல்கலைக்கழக மாணவியோட பாலியல் வழக்கு, இதெல்லாமே வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள், அதுவும் ஷார்ட் பீரியடுக்குள்ள சரியான விசாரணைக்கு ஒத்துழைத்து, அது அதுவும் அண்ணா பல்கலைக்கழகத்துல சம்பந்தப்பட்ட ஒரு திமுக சேர்ந்தவர் அனுதாபி என்று தெரிந்தும் கூட அவர்கிட்ட எந்த விதமான ப்ரொடெக்ஷனும் இந்த கவர்மெண்ட் கொடுக்காமல் சரியான முறையில் அவர் விசாரிக்கப்பட்டு அவருக்கு தண்டனை வந்து ஒரு குறுகிய காலத்துக்குள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டு மூணு விஷயங்கள் அந்த மாதிரி சொல்லலாம் இந்த ஆட்சியில் நடந்தது. ஆகவே சும்மானாலும் வந்து இவங்க வந்து கவர்மெண்ட் சரியில்லை, இதுதான் இவருடைய என்னமோ ஸ்டாலினே ஆளை வச்சு போலீஸை வச்சு அவர் வந்து அடிக்க சொன்ன மாதிரி முழுக்க முழுக்க ஸ்டாலின் மேலேயும் முதலமைச்சர் மேலேயும் குற்றம் சாட்டுவது எந்த விதமான அர்த்தமும் இல்லை என்பது கண்கூடாக தெரிகிறது. ஆகவே சிபிஐ அந்த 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 ஆட்சியில பழைய ஆட்சியில வந்து சரியாக விசாரணை நடத்தாத காரணத்தினால் சிபிஐக்கு போனது, அதனால அது போலீஸ்க்கு அவமானம் என்று ஸ்டாலின் சொன்னார். இப்போ வந்து சிபிஐக்கு இந்த வழக்கை வந்து இந்த திருபுவனம் திருபுவனம் நடந்த அந்த வழக்குல சிபிஐக்கு அரசு வந்து கொடுத்துருக்குது. அஜித்குமார் என்ற கொலை வழக்குல சிபிஐ விசாரிக்க சொல்லி தமிழக அரசு கொடுத்திருக்கு. அது வந்து தமிழக அரசுக்கு தமிழக போலீஸுக்கு கேவலம் இல்லையா என்று இவர் விஜய் வந்து ஒரு கேள்வி எழுப்புகிறார். இது வந்து ரெண்டு டிஃபரன்ஸ் தான் சொல்லலாம். அதிமுக ஆட்சியில போலீஸ் விசாரணை சரியாக இல்லாத காரணத்தினால் சிபிஐக்கு போக வேண்டியது சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் இங்கே எல்லா விதமான குற்ற வழக்குகளும் சரியாக விசாரிக்கப்பட்டிருக்கிறது. குற்றமே நடக்கவில்லை என்று சொல்ல முடியாது இவர்களுடைய திமுக ஆட்சியில். ஆனால் நடந்த குற்றங்கள் எல்லாவற்றுக்கும் சரியான முறையில் விசாரணை ஒழுங்காக நடந்திருக்கிறது. எந்த விதமான அரசியல் குறுக்கீடு எதுவும் இல்லாமல் சரியான விசாரணை நடந்திருக்கிறது என்பதை யாரும் மறக்க முடியாது. குற்றவாளிகள் தண்டனையும் பெற்றுத்தரப்பட்டிருக்கிறது. இதை வந்து யாரும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழலில் அப்படிப்பட்ட சிறப்பாக செயல்பட்ட விசாரணை போலீஸ் விசாரணை இருக்கும் போதே ஸ்டாலின் அவர்கள் வந்து சிபிஐக்கு வந்து அதை விசாரிக்க சொல்கிறார் என்றால் அது எந்த விதமான குற்றமும் எந்த விதமான பாரபட்சமும் காட்டக்கூடாது, சரியான குற்றவாளிகள் உண்மையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்ற உண்மையான நோக்கத்தோடு தான் அந்த சிபிஐக்கு வசம் இந்த கேஸ் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் விஜய் அதை பற்றி தெரிய தெரியல. அவர் வந்து இதை வந்து அது கேவலம் சொன்னவர் இதை எப்படி இது மட்டும் கேவலம் இல்லையா சிபிஐக்கு கொடுத்ததுன்ற ஒரு அர்த்தமற்ற ஒரு கேள்வியை எழுப்புகிறார். இதை தவிர்த்து என்னன்னா இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம், இவர் பேசுறதெல்லாம் ஸ்டாலினை பத்தி மட்டும்தான் பேசியிருக்கிறார். அந்த வந்து அவர் குறுகிய காலம் தான் பேசியிருக்கிறார் அந்த ஆர்ப்பாட்டம், சேப்பாக்கில் நடந்த ஆர்ப்பாட்டத்துல. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது இந்த கொலை வழக்குல, திருபுவனம் கொலை வழக்குல அஜித் குமாருங்கிறவர் அந்த கோயில் மடப்பள்ளியோட ஒரு காவலாளி, அவ்வளவுதான். அந்த சம்பந்தப்பட்ட பெண் வந்து நிகிதா, அவளுடைய அம்மாவை கூப்பிட்டுட்டு அங்க வந்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து நடக்க முடியாத காரணத்தால ஒரு வீல் சேர் தேவைப்படுகிறது. அந்த வீல் சேர் வந்து அந்த காவலாளி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கிறார். அப்போ இந்த அம்மா வந்து நிக்கிதா வந்து கையில கார்ல இருக்கிற கார் கா சாவியை வந்து அந்த காவலாளிகிட்ட கொடுத்து அந்த காரை வந்து பார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமான இதுல ஒரு முதல் தவறே இதுதான். அந்த காவலாளி வந்து கார் டிரைவர் கிடையாது, வாழை பாக்கெட் பண்ண பார்க்கிங் பண்ணக்கூடிய ஒரு டிரைவரும் கிடையாது. அவர் இன்னொருத்தர்கிட்ட தான் அதை கொடுத்து பண்ணணுங்கிறது நல்லாவே தெரியும். அவர் வெறும் சிம்பிள் பாதுகாவலர் தான் அது. அந்த பாதுகாவலர்கிட்ட கீயை கொடுத்து வேற யாரையாவது வச்சு காரை கொண்டு போய் பார்க் பண்ண சொல்றதுங்கிறது முதல் தவறு. ரெண்டாவது, அந்த கார்ல வந்து பத்து சவர நகையும் மற்ற ரொக்கமோ ஏதோ இருந்திருந்தால் எந்த அளவுக்கு இவங்க தானே அது பொறுப்பா இருந்திருக்கும் மொழிய, அது அப்படி இருக்கிற அந்த கார்ல இருக்கிற ஒரு கீயை வந்து சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட தெரிய முன்பின் தெரியாத ஒருத்தரிடம் அந்த கீயை கொடுத்து கொண்டு போய் வைக்க சொல்லுவாங்களா? இது எவ்வளவு பெரிய தவறு. ரெண்டாவது தவறு. மூன்றாவது, இந்த பெண்மணி அந்த வீல் சேர்ல கொண்டு வந்து இந்த கோயிலெல்லாம் சுத்திட்டு அந்த காவலாளி திரும்பி வரும்போது அவர் ஏதோ ஒரு ஐநூறு ரூபாய் ஏதோ கேட்டுக்கிறார் போல இருக்குது. யூஸ்வலாக கேட்பாங்க, வீல் சேர் வந்து கவர்மெண்ட் வந்து ஃப்ரீன்னு சொன்னா கூட ஏதோ ஒரு கூட்டு இவ்வளோ தூரம் கூட்டுன்னு போய் எல்லாத்தையும் காட்டினதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் ஏதோ கேட்பாங்க. அதை இந்த அம்மா கொடுக்க முடியும் கொடுக்க முடியும் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிருக்கலாம். அதுல ஏதோ வாக்குவாதம் நடந்திருக்குது. அந்த அப்படி நான் அப்படி வாக்குவாதம் நடந்து இந்த அம்மா அவரை திட்டியிருக்கிறாங்க. அவர் ஏதோ சில விஷயங்களை திரும்பி பேசியிருப்பார் போல இருக்கு. இது சுற்றி இருக்க மக்கள் எல்லாம் பார்த்துருக்குறாங்க நல்லா. இவ்வளவு கண் கூட அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த தகராறு நடந்திருக்கிறது. அந்த ரூபா விஷயத்துல அந்த வீல் சேருக்காக காசு கொடுக்கணுமா வேண்டாமாங்கிறதுல.
அப்போ வந்து த- காவலாளி என்ன பேசுறது வந்து அதனால கோபம் அடைந்த அந்த பெண் அந்த காவலாளி என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லி ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்ததாக தெரிகிறது. உண்மையிலேயே அந்த நகை அங்க இருந்ததா, அது உண்மையிலேயே காணாமல் போனது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்குது. வேண்டுமென்றே அந்த கா நகை வச்சோம் காணா போச்சுன்னு சொல்லிட்டு இவங்க மேல பழி போட்டது மாதிரி தான் நிறைய பேர் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷய சேனல்ஸ்லயும் சரி அதை பத்தி விஷயங்கள் வருகிறது. அதுவும் இந்த பெண்மணியோட நிகிதாவோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு ஒருத்தர் அந்த முன்னாள் கணவரே வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார் பிரஸ்லாம். இவங்க வந்து பணத்தை வச்சு ஏமாத்துறதா இவங்களுடைய முதல் தொழில். என்னை வந்து கல்யாணம் பண்ணிட்டு அந்த நாளே என்கிட்ட வந்து வெளியில போய் வரதட்சணைன்ற கொடுமை என் மேல கேஸை போட்டு எங்க மாமியார், என்னோட அம்மா, எங்க ஃபேமிலி எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணி எங்களுக்கு வந்து எங்ககிட்ட இருந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல காசை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து டைவர்ஸ்க்கு கேட்க கேட்டாங்க. அப்படி நானும் கொடுத்துட்டேன், காசையும் கொடுத்துட்டு டைவர்ஸையும் கொடுத்தது. டைவர்ஸ்க்காக காசை கேட்டேன், காசை கொடுத்ததுனால டைவர்ஸ் வாங்கிட்டேன் நான். அப்படிப்பட்ட மோசமான மன மனநிலை உடைய ஒரு பெண், மனோபாவம் உடைய அந்த பெண் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னாள் கணவர் சொல்லியிருக்கிறார். இதை தவிர்த்து கடந்த ஒரு மூன்று நாலு வருஷமா இவன் இந்த அம்மா வந்து ஒரு கல்லூரியில பேராசிரியராக இருக்கிறார். அவங்க வந்து அரசு வேலை வாங்கி தருகிறேன்னு சொல்ற அவருடைய சொந்தக்காரர்கள் எல்லாத்துக்கிட்டையும் லட்சக்கணக்கில் பணம் வாங்கி யாரோ அவங்களுக்கு சே வேண்டியவங்கெல்லாம் அரசாங்கத்தில் இருக்கிற மாதிரியும் வேண்டிய வேலைகளெல்லாம் இவங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியும் மாதிரி அவன் நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கி ஆனால் யாருக்கும் வேலை வாங்கி கொடுக்காம அவங்கெல்லாம் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் வேற கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வகையில் நிறைய கம்ப்ளைண்ட் அந்த அம்மா மேலே இருக்கும்போது போலீஸ் அவங்கள பற்றி எந்த விதமான விசாரணையும் செய்யவில்லை. முக்கியமாக இன்றைக்கு இந்த கொலை வழக்கில் அஜித்குமார் மேலே அந்த சம்பந்தப்பட்ட ஆறு போலீஸ்காரர்கள் மேலே தான் வழக்கு பதிவுப்பட்டிருக்கிறது ஒழிய போலீஸ் வந்து இந்த நிக்கிதா மேலே உண்மையிலேயே காசு இருந்ததா இல்லையா, உண்மையிலேயே நகை இருந்ததா இல்லையா, அப்படி இருந்தால் எப்படிமா நீ அஜாக்கிரதையா விட்டுட்டு போன, உண்மை அப்படி உண்மையிலேயே இல்லைன்னா இந்த அம்மா தான் முதல் குற்றவாளி, அப்புறம் யார்கிட்டயோ இந்த அம்மா பேசி அவங்களெல்லாம் அடிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறது பரவலாக பேசப்பட்டக்கூடிய ஒரு செய்தி. அது யாருக்கிட்டயோ உயர் உயர் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் யாரோ ஒருத்தர் ஒரு சின்ன திருட்டுக்காக ஒரு சம்பந்தப்பட்ட ஒண்ணுமே தெரியாத ஒரு பொண்ணு வந்து ரிட்டர்ன் புகார் கூட கொடுக்காத கம்ப்ளைண்ட் கூட இந்த அம்மா கொடுக்கல ஃபண்ட்ஸ்ல அந்த அஜித்குமார் மேல. அப்படிப்பட்ட அஜித்குமார்ன்ற ஒரு ம மனிதனை கொண்டு போய் கொலை பண்ற அளவுக்கு போலீஸ் ஆறு பேர் சேர்ந்து அடிக்கிறாங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி இருப்பாங்க. அதை வந்து அதை கூட யாரும் வந்து சில பேர் பேசுறாங்களோ யாரும் பெருசா அதை பத்தி பேசுவது கேள்வி கெடுக்கவில்லை. இந்த அம்மாவை முதல்ல அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சில பேர் கேட்குறாங்க. அதை அரெஸ்ட் பண்ணி அவங்கள்ட்ட கேட்டால் உண்மை விஷயம் வெளியில வரும். உண்மையிலேயே நகை தொலைஞ்சு போச்சா, வேண்டுமென்றே வந்து அஜித்குமார் மேல க புகார் கொடுத்த மாதிரி கொடுத்து மேல அதிகாரிகளெல்லாம் பயன்படுத்தி அவரை கொன்றார்களா, அப்படி அப்படி வரும்பால் உண்மையிலே நடந்ததா, இந்த அம்மா தான் முதல் குற்றவாளியாக வர வேண்டும். அந்த வரையில வந்து விஜய் வந்து சில கேள்விகளாவது கேட்டிருந்தால் அது வந்து உண்மையான மக்களுக்கு, அஜித்குமாருக்கு உண்மையான ஆதரவாக இவர் குரல் எடுக்கிறார் என்று சொல்லியிருக்கலாம். நிகிதா மேல ஏன் இந்த வித வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கலன்றதை பத்தி ஒரு வார்த்தை கூட விஜய் வந்து நேற்று பேசின அந்த மீட்டிங்ல பேசல. அவர் முழுக்க முழுக்க பேசினதெல்லாம் ஸ்டாலின் அரசு சரியில்லை, அரசு மாடல் சரியில்லை, சாரிமா மாடல், சாரி கேட்டது கூட தவறாமா அவரை பொறுத்த வரைக்கும். ஒரு முதலமைச்சர் அவ்வளோ பெரிய பதவியிலிருந்து அங்கங்கும் இங்கும் நடக்கக்கூடிய ஒரு சில போலீஸ் அத்துமீறல்களை தார்மீக பொறுப்பு எடுத்து அவர் மன்னிப்பு கேட்கிறார் என்றால் அது பெருந்தன்மையோடு பார்க்க வேண்டும். இரண்டாவது, அந்த கொலைக்கு சம்பந்தப்படி அவருடைய ஆக்ஷன் நடவடிக்கைகள் சரியாக இருக்கிறதா இல்லையா, இல்லைன்னா எந்த மாதிரி நடவடிக்கை முதலமைச்சர் எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடலாம். இந்த மாதிரி ஆக்ஷன் எடுங்க, அந்த மாதிரி ஆக்ஷன் எடுங்க, இந்த எடுத்த ஆக்ஷன் சரியில்லை அப்படியெல்லாம் சொல்லலாம். அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. அதுவும் முக்கியமா அந்த நீக்கு முதல் குற்றவாளி என்று சந்தேகப்படக்கூடிய அந்த நிகிதாவை பற்றி ஒரு வார்த்தை கூட இவர் பேசலை. எல்லாம் பேசினதெல்லாம் இந்த சம்பவத்தை வச்சு ஏதாவது அரசியல் ஆதாயம் பெற முடியுமா, மக்களுடைய கவனத்தை ஈர்க்க முடியுமா என்பதை போல இவரோட ஆர்ப்பாட்டம் இருந்தது, போராட்டம் இருந்தது. அதை தவிர்த்து உருப்படியாக எந்த விதமான கேள்வியும் இவர் வந்து கேட்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது வந்து அரசியல் அரை வேக்காட்டுத்தனம் என்று ஒரே லைன்ல சொல்லிடலாம். இவர் பேசினதெல்லாம் popularity, just to gain popularity, simply is projecting something false allegations against the chief minister. This is the only thing we can I can observe in whatever the action done by uh, great actor Vijay. இவர் வந்து அரசியல் என்ன பண்ண போறாரு தெரியல. மக்கள் எந்த அளவுக்கு இவர் கூட வந்து ஆட்சி இவருடைய ஆட்சிக்கு ஆதரவு அளிப்பவர்கள் என்று தெரியலை. ஆனால் இது போன்ற போலிகளை கண்டு மக்கள் ஏமாறக்கூடாது என்ற ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி இன்றைய ராஜராஜா ராஜராஜன் தர்பார் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.